So hello students, welcome to E C Concept. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் நம்ம வந்து சிலபஸ்ல இருக்க டாபிக் வைஸாக கம்பைல் பண்ணி அதான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து சொற்களின் கூட்டு பெயர்கள் டாபிக் நம்பர் தேர்ட்டி டூ. இது ரொம்ப ஈஸியானது, வாங்க பார்த்துடலாம். சொற்களின் கூட்டு பெயர்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து ஆட்டு, ஆட்டு மந்தன்னு சொல்லுவீங்களா, ஆட்டு என்னன்னு சொல்லுவீங்க? ஆடு வந்து ஒன்னா இருந்தா ஆடு, கூட்டமா இருந்தா என்னன்னு சொல்லுவீங்க? ஓகேவா? கல் ஒன்னா இருந்தா கல், கல் வந்து கூட்டமா இருந்துச்சுன்னா கல் குவியல், அப்படிதானே? கூட்டமா இருந்தா என்னது? ஓகே, மனுஷங்க ஒன்னா இருந்தா என்ன, கூட்டமா இருந்தா என்ன? ஓகேவா? மக்கள் கூட்டமா இருந்தா கூட்டம், அப்படிதானே? மக்கள் கூட்டம்னு சொல்லுவோம். தென்னை வந்து சேர்ந்திருந்தா என்னவா இருக்கும்? ஓகே, தென்னை வந்து தென்னை மர தோப்புன்னு சொல்லுவோமா, தோட்டம்னு சொல்லுவோமா? வாழை தோட்டம் சொல்லுவோமா, தோப்புன்னு சொல்லுவோமா? ஸோ இந்த மாதிரி அதான் வந்து கூட்டு பொருட்கள், அவ்வளவுதான். இப்ப நம்ம ஒரு நாலஞ்சு எக்ஸாம் பார்க்கும் எக்ஸாம்பிள் பார்க்கும்போது தெரிஞ்சிடும். ஆனா என்னங்க ஃபர்ஸ்ட் பசு, அப்படிதானே? பசு ஆ வந்து ஆ நிறைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஆ நிறை கவர்தல் பார்த்துருப்பீங்க. ஸோ பசு வந்து ஆ நிறை மூணு. ஆடு வந்து என்ன சொல்லுவோம் நம்ம? ஆட்டு மந்தைன்னு சொல்லுவோம், கரெக்டா? புல் வந்து புல் கட்டுன்னு சொல்லுவோம். கல் வந்து கற்குவியல் அப்படின்னு சொல்லுவோம், கரெக்டா? அப்போ three two four one, C is right answer. Next எறும்பு. எறும்பு வந்து சாறை சாறையா போகும். எறும்பு வந்து வரிசையா போகும். எறும்பு சாறையாக சென்றது, எறும்பு வரிசையாக சென்றது வராது. ஓகேவா? ஸோ அதான் தென்னம், தென்னை தோப்பு. தென்னை மரம் வந்து தோட்டம் கிடையாது, தோப்பு. ஓகேவா? அதே மாதிரி பண காடு வந்து பனங்காடு வரும். நெல் வயல் வரும். நெல் நிறைய சேர்ந்ததுன்னா வயல்னு சொல்லுவோம். புரியுதுல அந்த வித்தியாசங்கள்? நெல் தோப்புன்னு சொல்ல மாட்டோம், அப்படிதானே? ஸோ காடு வந்து பனங்காடு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? கல் என்னும் சொல்லின் கூட்டு பெயர் கல் குவியல், கற்குவியல். ஓகேவா? ஸோ அடுத்தது மூங்கில். இது வந்து பாத்தீங்கன்னா மூங்கில் வந்து நமக்கு வந்து மூங்கில் இலைன்னு சொல்லுவோம், வேப்பன் தலைன்னு சொல்லுவோம், அதானே? வேப்பன் தலைன்னு சொல்லுவோம். வரகு வந்து நம்ம வந்து வரகு தான் நம்ம வந்து கதிர்னு சொல்லுவாங்க. நெல் வந்து கதிர் சொல்ற மாதிரி ஆஹ் வரகு வந்து கதிர்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இது மூணு. முளை வந்து கீரைங்க. ஓகேவா? முளை கீரை, முளை கட்டி கீரை அந்த மாதிரி. So four one two three. So கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கு, இதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அடுத்து பாருங்க, கல். கல் வந்து கற்கள் வரும், இல்லை கல் குவியல் இருந்தா அதுவும் நமக்கு கரெக்டா வரும். ஓகேவா? ஆடு ஆட்டு மந்தை. ஓகேவா? ஆட்டு கூட்டம், ஆட்டு குவியல், ஆட்டு சாரை. எறும்பு தான் சாரையா இருக்கும். மக்கள் கூட்டம், ஆல்ரெடி எக்ஸாம்பிள் சொல்றேன். மக்கள் கூட்டம். ஆடு மந்தை, கேட்டதே ரிப்பீட்டா பாருங்க. ஆடு மந்தை, எறும்பு சாரை, கல் குவியல், நூல் உருண்டை. நூறு கட்டு கூட சொல்லுவாங்க சில இடத்துல. ஆஹ் மூணு. Two four one three, B is right answer. சொல்லுக்கு ஏற்ற கூட்ட பெயர்களை காண்க. ஓகேவா? பழக்குலை, அப்படிதானே? பழக்குலை புரியுது உங்களுக்கு? இந்த பழக்குலை அப்படின்னா இப்ப வந்து ஒரு வாழை ஒரு பழம் நிறைய இருந்தா குலை, நிறைய பழங்கள் சேர்ந்துச்சுன்னா பழங்கள் வரும். கிரேப்ஸ் இருக்குது, வாழைப்பழம் இருக்குது, பனானா இருக்குது, சாரி வாழைப்பழம் பனானா இல்லையா? ஸோ பலாப்பழம் இருக்குது. இந்த மாதிரி சேர்ந்துருந்தா பழங்கள் வரும், பழக்குலை தெரியும். அந்த ஃபிஷ் ஃபிஷ்ஷஸ் உள்ள டிஃப்ரெண்ட் மாதிரி.
ஆலம், ஸோ ஆலங்காடு. ஓகேவா? இலுப்பை என்னங்க? இலுப்பை தோட்டமா சொல்லுவோம். ஓகேவா? கம்பம் வந்து ரொம்ப ஈஸியா, கம்பம் கொல்லை, இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்க வேண்டியது, ஊர்ல பொதுவாக வந்து யூஸ் பண்ணுவோம். கீரைக்கு வந்து பாத்தி வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஸோ கீரை பாத்தி. So four three two one C is right answer. கல் வந்து கற்கள், கற்குவியல் இல்ல, கற்கள் கரெக்டு, கல்கள் தப்பு, கல்கள் தப்பு, இந்த ரெண்டையும் எலிமினேட் பண்ணியாச்சு. அடுத்தது பூ வந்து பூக்கள், பூங்கள் கிடையாது, பூக்கள். ஓகேவா? அப்போ இதுவும் தப்பு. ஆட்டோமேட்டிக்கா பி கரெக்டு. மரம் மரங்கள், சொல் சொற்கள். கல் கல் குவியல், எத்தனை வாட்டி ரிப்பீட் ஆகி. கல் கற்குவியல். புல் புல்கட்டு. பழம் பழக்குலை. கரும்பு கரும்பு தோட்டம், கரும்பு தோட்டம், வாழை தோட்டம், தென்னங்காடு, தென்னந்தோப்பு, பனங்காடு, ஆலங்காடு. ஓகே, இலுப்பை தோட்டம் நான் வச்சுக்கோங்க. கரும்பு கரும்பு தோட்டம், அகைன் ரிப்பீட். வெற்றிலை வெற்றிலை தோட்டம். கொல்லை சோள கொல்லை. ஓகேவா? தென்னந்தோப்பு, நெல் வயல். முள் முட்புதர், கரெக்டா? முட்புதர் மூன்று. தேயிலை தோட்டம் தான் வரும். நான் இதுக்கு வந்து நாலு. தேயிலை தோட்டம், பனங்காடு சொன்னேன். பூஞ்சோலை. ஓகேவா? பூஞ்சோலை ஒண்ணு, பூஞ்சோலை கரெக்டா? அடுத்தது பசு. பசு வந்து ஆ ஆ நிறை. பசுனா என்னது? ஆ ஃபர்ஸ்டே சொன்னேன். அடுத்தது சோளம், சோள கொல்லை சொன்னேன், வந்துருச்சு. ஆட்டு மந்தை, பசுதான் நிறை. கல் கல் குவியல், கற்குவியல். பழம் குலை. எறும்புகள் சாறை சாறையாக. முள் முட்புதர். நெல் நெல் வயல் முன்னாடி சொல்லிட்டே இருந்தேன், வந்துருச்சு. ஓகேவா? ஸோ வாழை, வாழையோட பிஞ்சு வந்து கச்சல்னு சொல்லுவோம். ஓகேவா? இது மாறி வந்திருக்குது, இது இங்க வர கிடையாது, பரவாயில்ல, மரபு பிள்ளையில வரும். கச்சை. வெள்ளரி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளரி பிஞ்சுன்னு சொல்லுவோம். ஓகேவா? பணம், பனை மரத்துக்கு என்னன்னா பணம் வந்து பணம், தென்னை, இல்லைன்னா குறும்பல், குறும்பை சொல்லுவோம். ஓகேவா? ஆஹ் தென்னை தென்னை மரத்துக்கும் குறும்பைன்னு சொல்லுவோம். மா வந்து வடுன்னு சொல்லுவோம். மா மாமரத்தோட பிஞ்சை வந்து வடுன்னு சொல்லுவோம். So three two one four is right answer. புல் புற்கள், இல்லைன்னா புற்கட்டு வந்தா correct. Okay, so these are the question. உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும். ஆப்ஷன்ஸை பார்த்தே போட்டுடலாம். புற்கள், கற்கள், புல்கள், புட்கள் எல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா? ஓகேவா? ஸோ புட்கள்னா பறவைகள் அர்த்தம் வரும், புற்கள் தான் நமக்கு வந்து கரெக்டானது. So these are the question. உங்களுக்கு இதில் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல என்ன டவுட் வந்தாலும் உங்களுக்கு என் கமெண்ட்ல வந்து தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம்.